ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களோ? சாப்பிட்டாச்சா?
ஊட்டியாச்சு.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் அம்மா தூங்க வச்சுட்டு அங்கே பாருங்க, அங்கே போய் உக்காந்துருக்கா. ரெண்டு எவ்வளோ க்யூட்டாக அழகா ஆளுக்கு ஒரு பக்கம் தூங்குதுங்க. செம தூக்கம், அழகா தூங்குது.
அழகா தூங்கிட்டு
இங்கே அந்த பக்கம் அவரு அந்த பக்கம் கொஞ்சம் வச்சது. ம் இவர் இந்த பக்கம் படுத்து தூங்குறாரு. கோல்டே. அப்புறம் இது யாராவது? ஆ அலீனா. பட்ரு ஸ்வீட்டு காரம் எல்லாம் எங்கே போணுச்சுன்னு தெரியலையே, அதெல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரியலப்பா.
எங்க போகணும்?
ஆளா காணும். அழகா தூங்குது. சாப்பாடு இன்னும் வைக்கல. வச்சதுக்கப்புறம் எல்லாம் இவங்க சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுப்பா. இது சிக்கன் இன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்து லெக் பீஸை வந்து கடிக்க வருது இது. அம்மாடி குட்டி குசுக்கா. இதுக்கு நம்ம பார்த்து பார்த்து அவிச்சி மெனக்கெட்டு எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சா இது பச்சையா சாப்பிட பாக்குது. உங்க அம்மா ட்ரைனிங் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். என்னத்த கொண்டு வந்து கொடுத்தான்னு நினைக்கிறேன். என்னடா முழிச்சு பாக்குற? அலை பட்டு பையா என்ன பண்ற?
வீட்டுக்கானு
ஸ்வீட் கார்ன். இதுதான் செம சேட்டை, சேட்டைக்கார குட்டி பிள்ளை. இது அமைதி பிள்ளைப்பா. இது வந்து அமைதி பிள்ளை. இது வந்து அந்த அளவுக்குலாம் எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது அந்த அளவுக்கு. இது ஒண்ணுதான் சாப்பிடுது. இது ஒண்ணு இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. சும்மா சோறு மட்டும்தான், ஒயிட் ரைஸ் மட்டும்தான் மீ மீன் கொஞ்சமா சாப்பிடுது. இவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இவன் தான் மொதல் பிறந்த குட்டியா இருக்குன்னு நினைக்கிறேன். இவன் தான் ஃபர்ஸ்ட், இவன் தான் செகண்டுன்னு நினைக்கிறேன். தங்கம் நல்லா தெரிஞ்சுக்கிச்சு, என் கை சூடு தெரிஞ்சுக்கிட்டாங்க பத்தியா? தூங்குறான பத்தியா கம்முன்னு. சரியான ஆளு. ஹலோ ஹலோ பாப்பா. ஏய் ஆமா, இப்ப காதுல விழுவாதுடி உனக்கு. நான் என்ன பேசினாலும் காதுல விழுவாது. கொஞ்சம் இப்படி ரொட்டேட் பண்ணி பார்ப்போமா உன் முகத்தை? உங்க முகத்தை திருமுகமா இந்த பக்கம் காமிங்கோ, மூஞ்ச காமிங்கோ. ரெண்டு பேரும் ஒரே பக்கமா படுத்தா என்ன? நீ ஒரு சைட்ல படுத்திருக்கான், அவன் ஒரு சைட்ல படுத்திருக்கான். ஏன் எப்படி ஃபேஸ கவர் பண்றது? மூஞ்சி கம்மி, மூஞ்சி கம்மி, தங்கப்பிள்ள மூஞ்சி கம்மி. Cute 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 cutie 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 comedy மூஞ்சி காமெடி. ஆ என்னது இது?
தூக்கத்துலதான் இருக்கு.
ஆஹா தூங்கிட்டு தான் இருக்கான். சரி தூங்குடா, நீ தூங்குடி தங்கம். சரியான உறக்கம், பயங்கர உறக்கம்.
புல்லோட ஏத்திருக்குல
ஆமா, இந்த குட்டி நல்லா தூங்குது. தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா. கண்ணு தூங்குறானுங்களா கண்ணு மூடிக்கும் அப்படியே. அப்புறம் மறுபடியும் க்ளீன் பண்ணணும் எங்களுக்கு. ம் ஓகே, நீ தூங்க. நம்ம இவங்கிட்ட விளையாடுவோம் கொஞ்சம். டேய் அடிப்பையிலே அலை என்ன பண்ற?
இந்த அடிப்பையிலே
இவன் அழகுப்பா, நம்ம கிட்ட நகமும் போட மாட்டான், கடிக்கவும் மாட்டான். டே உட்காரு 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 உட்காரு. நல்ல பிள்ளைன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், பேட் பாயா சொல்லிட்டு இருக்கேன். போகாத உட்காரு, பிடிக்க முடியலையே வர வர. நீ அவன மாதிரியே ஆயிட்டு இருக்கடா குண்டப்பா குண்டப்பா. எல்லாம் சாப்பாடுக்கு வெயிட்டிங், எப்படா சோறு போடுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம்
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான்டா ஆகும், இன்னும் தால்ச்சாவே ரெடி ஆகலடா. அதுக்கப்புறம் தான்டா உங்களுக்கு சோறு வைக்கணும்.
என்னது முடியாதா? மீன் சோறு வேணுமா வேணாமா? போடி நீனும் உன் மீனும். இவர் என்ன அப்படியே படுத்துங்கிற, இவர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவோம். டான் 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 ஒவ்வொரு ஆளே டிஸ்டர்ப் பண்ணிட்டு வரேன். அப்படியே நவுந்து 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 ஒவ்வொரு ஆளுக்கா வரேன். டேய் பையா, தடி பையா, இவனுக்கு மண்டை மட்டும் தாண்டி செம பெருசா இருக்கு. ஏன் மண்டை பெருத்தவனா இருக்கான்? அவனுக்கெல்லாம் மண்டை பாரு கம்மியா தான் இருக்கு. பாய் பூனைக்கெல்லாம் மண்டை பெருசா தான். ஆனா இது சின்னதுல இருந்தே இவனுக்கு மண்டை பெருசு. இவனுக்கு அந்த அலன் ஒண்ணு செத்து போனுச்சுல, ரெண்டும் ஒரே மண்டை. இவரு மண்டை மட்டும் தடியா இருக்கும். என்னடா மூளை ஜாஸ்தியா இருக்காடா அவனுக்கு? ஆ, ரொம்ப மூளை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் இவனுக்கு. நானிமா கிட்ட சண்டை போடுறவன் இவன் தான். என்னப்பா அழகு அழகு தானே நீனு? கலர் கண்ணா, கலர் கலர் கண்ணா, டிஃப்ரெண்ட் பையன். எங்கேயும் வெளியே போயிடாதடா, உன்னை ஆட்டையை போட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க, சரியா? எங்கேயும் போகாத. நைனா பையன் தான் ஓடி போயிட்டான், ஓடுகாலி பையன். ம் ஓகேப்பா, பாய் நினைக்கிறேன். இதுக்கு மேல பேசுறதுக்கு கேட் இல்ல. எல்லா பையலும் எங்க போனான்னு தெரியல, மத்த பையெல்லாம். சரி கொஞ்ச நேரம் அல் அல்லு கிட்ட கொஞ்சம் பேசுவோம். வாயா இது அம்மாடி அண்ணா உங்களை மாதிரி இருக்கு. ஏய் இங்க பாரு, கியூட்டா தூங்குற மாதிரி இவன். ஐ அழகா தூங்குது தங்கம் பட்டோ. ஏய் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடலாமா?